கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, கருப்பாய் இருந்தாலும் அழகாயிருக்கிறேன். நான் கருப்பாய் இருக்கிறேன் என்று பாராதேயுங்கள். உன்னத பாட்டு ஒன்று ஆறு. ஒரு பள்ளியில் நூற்றாண்டு விழா நடந்து கொண்டிருந்தது. மாணவர்களின் பெற்றோர், நண்பர்கள் என்று பெரும் கூட்டம் இருந்தது. பள்ளி கோலாகலமாக அலங்காரம் பெற்றிருந்தது. பலூன் விற்கும் பால்சாமிக்கு ஒரே மகிழ்ச்சி. இன்று விற்பனையில் ஆயிரம் ரூபாய் வருமானம் கிடைக்கும் என்று ஆனந்தமாய் சிறகடித்து பறந்தார். பத்தடி உயரமான பெரிய வண்ண பல பலூன்களை பெரிது பெரிதாக ஊதி தொங்கவிட்டிருந்தார். பச்சை, சிவப்பு, ஊதா, மஞ்சள், ஆரஞ்சு, வெள்ளை என்று பல நிறங்களில் மாணவர்கள் பலூனை கேட்டு வாங்கி சென்றார்கள். சில பலூன்கள் ஆகாய வீதியில் ஆடி பறந்தது. பால்சாமி நின்று பலூன் விற்கும் இடத்தில் மூன்றடி உயரத்தில் ஒரு குத்துக்கல் இருந்தது. அதன் மீது பிரமு உட்கார்ந்து பலூன் விற்பனையை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். பிரமு அந்த பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவி. அவள் மிகவும் கருப்பாக இருப்பாள். கருப்பு என்றால் அவ்வளவு கருப்பு. அவளுக்கு நண்பர்களே கிடையாது. தனியாக உட்கார்ந்து கவலையோடு சிந்தித்து கொண்டிருந்தாள். கருப்பு நிறமும் ஒரு ஊனம்தான் போலும், கருப்பு நிறமும் கீழ்ஜாதி மாதிரிதான் என்று பால்சாமியிடம் அவள் கூறினாள். பால்சாமிக்கு அவள் மீது இரக்கம் பிறந்தது. ஒரு சிவப்பு பலூனை ஊதி அவளுக்கு கொடுத்தார். அவள் வேண்டாம் என்று தலையை பலமாக ஆட்டினாள். மாமா, உனக்கு சும்மா இலவசமாக தான் தருகிறேன், வாங்கிக்கோ பிரமு என்று கனிவுடன் கூறினார். அவளிடம் ஏதோ ஒரு சக்தி இருப்பதை உணர்ந்த பால்சாமி அவளை குறித்து ஆச்சரியப்பட்டார். அவளிடம் அன்பாக பேசினார். உனக்கு ஏதாவது வேண்டுமா? எனக்கு எதுவும் தேவையில்லை, ஆனால் ஒன்று கேட்கணும் என்று கேட்டாள். மாமா, உங்ககிட்ட கலர் கலராக பலூன் இருக்குது, ஆனால் கருப்பு பலூன் மட்டும் இல்லையே, அது பறக்காதா என்று கேட்டாள். பால்சாமிக்கு திக்கென்றது. கருப்பு பலூனை யாரும் விரும்பி வாங்குவதில்லை என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு அவசர அவசரமாக அவரது தோள் பையிலிருந்து ரெண்டு கருப்பு பலூனை தேடி எடுத்தார். அவைகளை ஊதி ஒன்றை பறக்க விட்டார். அது அழகாக பறந்தது. பிரமு பிரமிப்போடு பார்த்தாள். பலூன் போன்று பூரித்து பொங்கி சிரித்தாள். கருப்பு பலூனும் பறக்குமா மாமா என்று ஆச்சரியத்தோடு கேட்டாள். பலூன் பறப்பதற்கு நிறமல்ல, அதன் உள்ளே உள்ள காற்றுதான் காரணம். எந்த பலூனும் வானத்தில் பறக்கும். கருப்பு பலூனும் பறக்குமா என்று அவள் ஆச்சரியத்தோடு நெற்றியை நிமிர்த்தி கேட்டாள். சிவப்பு பலூனை விடவும் நன்றாகவே பறக்கும்.
நீயும் பெரிய பதவிக்கு வந்து நன்றாக வாழ முடியும் என்று சொன்னாராம். உடனே அவளுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஐ, கருப்பு பலூனும் நன்றாக பறக்கும், நானும் நன்றாக சிறகடித்து பறப்பேன் என்று சந்தோஷத்தோடு இரு கைகளையும் விரித்தவாறு ஆசையாய் பறப்பேன் என்று பாடிக்கொண்டே ஓடினாளாம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் கருப்பாய் பிறந்து விட்டோமே என்று நாம் கவலைப்பட அவசியமே இல்லை. ஏனென்றால் வேதவசனம் கூறுகிறது உன்னத பாட்டில், எருசலேமின் குமாரத்திகளை கேதாரின் கூடாரங்களைப் போலவும் சாலமோனின் திரைகளைப் போலவும் நான் கருப்பாயிருந்தாலும் அழகாயிருக்கிறேன் என்று வேதத்தில் நாம் பார்க்கிறோம். நான் கருப்பாயிருக்கிறேன் என்று பாராதேயுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், ஆண்டவர் நமது நிறத்தை பார்க்கவில்லை, உள்ளத்தை பார்க்கிறார், நமது விசுவாசத்தை பார்க்கிறார். நாம் விசுவாசத்தோடு எல்லாவற்றையும் மேற்கொள்வதற்கு ஆண்டவர் நமக்கு பலன் தருவாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் படைத்த சிருஷ்டிகளில் குறைவு ஒன்றுமில்லை சப்பா. ஆண்டவரே, ஒரு குறைவில்லாமல் காக்கிற தேவன், வழி நடத்துகிற தேவன் தாமே ஆண்டவரே, உமது படைப்பில் ஆண்டவரே சகலத்தையும் பூரணமாய் உண்டாக்கினீர். ஆண்டவரே, மனிதர்கள் ஏற்ற தாழ்வுகளோடு ஆண்டவரே நிறம் பிரித்து பார்த்தாலும் நீரோ மாறாதவராய் இருக்கிறீர் இயேசப்பா. அந்த ஒரு நிச்சயத்தோடு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் நாங்கள் வாழ்வதற்கு எங்களுக்கு பலன் தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.